ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பாதகமான பலன்களிலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ராசி அதிபதி சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள், துயரங்கள் இது எல்லாமே தீர வெள்ளிக்கிழமையில் நீங்கள் அம்மன் வழிபாடை மேற்கொள்கிறது ரொம்பவும் நல்ல பலன்களாக தருங்க. அம்மன் ஆலயம் சென்று எலுமிச்சை தீபம் ஏற்றி நீங்கள் உங்களோட மனதில் உள்ள குறைகள் நீங்கவும், நீங்கள் வேண்டுற நல்லது உங்களுக்கு விரைவில் கிடைக்கவும் அம்மன் கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. கட்டாயம் நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த எலுமிச்சை பழ தீபத்தை ஒருபோதும் வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. கோவிலில் மட்டும்தான் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருள் உங்களது வாழ்க்கையில் பரிபூர்ணமாக கிடைச்சி நீங்கள் நல்லபடியாக இருக்க நாங்களும் எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு தொடர்ந்து நாம் உங்களுக்கான இந்த மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. கடகம் ராசி அப்படின்னு சொன்னாவே தெளிவான சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. நினைத்த வேலையை முடிக்கிறதுல ரொம்பவும் உறுதி கொண்டவங்களாகவும் மற்றவங்களுக்கு எப்பொழுதுமே வழிகாட்டியாகவும் வாழ்ந்து வரக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கடகம் ராசி ஒரு நண்டு சின்னத்தை ராசி சின்னமாக கொண்டதுங்க. கடக ராசி வந்துட்டு நீர்வாழ் உயிரினங்களை போலவே அவங்களோட எல்லைகளை கொஞ்சம் ஆக்ரோஷமாக பாதுகாக்கிறதுல குறிக்கோளாக இருப்பாங்க. யாராவது அவங்களோட எல்லையை நெருங்கி வந்தால் அவங்கள தாக்குறதுக்குமே தயங்க மாட்டாங்க. விருச்சிகம் மற்றும் மீனம் இருக்கு இல்லையா, இந்த ராசிகளை போல தாங்க இந்த கடகம் ராசியும். நீர் ராசி அப்படிங்கிறதுனால எப்பவுமே இவங்க கிட்ட கற்பனை சிந்தனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கருணை மிக்க இதயம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சக மனிதர்கள் கஷ்டப்படும் பொழுது கடக ராசிக்காரங்க தான் முதல்ல ஓடி வந்து உதவக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு ஒருபோதும் தயங்காமல் உதவி செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த கடகம் ராசிக்காரங்களை. சிக்கல்களை தவிர்க்கிறது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ஞ்சி அதற்கு சிறப்பான முடிவெடுக்கும் ஒரு சிறப்பான குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. இயல்பாகவே அவங்க வந்துட்டு எந்த ஒரு விஷயத்திலுமே பொதுவாக பின்வாங்க தயங்க மாட்டாங்க. எடுத்த காரியத்தை வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளாக இருந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு பக்கமுமே இவங்களோட சார்பற்ற நிலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்பவும் நியாயமாக இருக்கும். இவ்வளவு நல்ல குணம் இருந்தாலுமே இவங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயத்தில் இவங்க வந்துட்டு பல துன்பங்களை அடைஞ்சிருப்பாங்க. அதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னு பார்த்தா உங்களுக்கு வரக்கூடிய கோபம் தாங்க. உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தை ஒரு அளவுக்கு கட்டுக்குள்ளே வச்சுக்க பழகிக்கிட்டீங்களாவே கட்டாயம் உங்களது வாழ்க்கை ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஏன்னா உங்களோட கோபத்தை பயன்படுத்தியே நிறைய பேர் உங்ககிட்ட அவங்களோட காரியத்தை சாதிச்சிருப்பாங்க. அதனால கோபம் வரும் பொழுதுமே கொஞ்சம் யோசித்து நிதானமாக செயல்பட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பாக அமையுங்க. சரிங்க, இப்போ கடகம் ராசியில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன மாதிரி பலன் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல புனர்பூசம் 4ஆம் பாதம். இவங்க வந்துட்டு தெளிவான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு பொன்னான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். உங்களோட நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சு உங்களோட தொழில் வியாபாரம் எல்லாமே முன்னேற்றம் தரும் வகையில் உங்களுக்கு இந்த மாதத்தை அமைச்சு தந்திருக்காரு. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா லாபம் அதிகரிச்சு இருக்குங்க. உங்களோட ரொம்ப நாள் நீங்கள் எதிர்பார்த்திருந்த நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே இந்த மாதம் நிறைவேறும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்பவும் சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. சமூகத்தில் உங்களோட அந்தஸ்து அதிகரித்து காணப்படும். தெய்வ அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக இருக்கும். பிள்ளைகள் மூலம் ஆதாயம் உண்டாகும். கௌரவம், பெருமை அப்படிங்கிற நல்ல நிலைக்கு நீங்கள் வருவீங்க. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை எல்லாமே கூடிய விரைவில் நல்ல முடிவிற்கு வந்துடும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன்கள் விரைவில் வருங்க. புதனின் சஞ்சாரம் ரொம்பவும் சிறப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால கடகம் ராசியில் உள்ள மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்பு அமையும். முன்பு கூறியது போலதாங்க, கோபங்களை குறைச்சிக்கோங்க. உங்களது வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 13ஆம் தேதி வர்றதுனால அன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் 20, 21, 29, 30, அக்டோபர் 2, 3, 11, 12. இந்த நாட்கள் எல்லாமே சிறப்பான பலன்களை தரக்கூடுங்க. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா திருவல்லீஸ்வரரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற திருவல்லீஸ்வரர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. அதன் பிறகு பூசம் நட்சத்திரம் கொண்ட இவங்களுக்கு நினைத்த வேலையை முடிக்கிறதுல ரொம்பவும் உறுதி கொண்டு இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதமே ஒரு யோகமான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன் எப்படின்னு பார்த்தா உங்களோட முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரிய பகவான் கேதுவால நீங்க மேற்கொள்ளும் வேலை அப்படிங்கிறது நல்ல லாபம் தரும் முடிவில் அமையுங்க. உத்தியோகத்துல இதுவரைக்கும் உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் எப்படா விலகும், நம்மளோட வேலையை நம்ம எப்போ சரியா செய்ய போறோம்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களோட உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த அனைத்து பிரச்சனைகளுமே இனி படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். கவலைப்படாதீங்க. அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதிகள் கூட கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வேலைகள் ரொம்பவும் சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடக்கும். தொழில் தொடங்குறதுக்கு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுமே முயற்சியுமே வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வழக்கு விவகாரங்கள் நல்ல முடிவிற்கு வந்துடும். மேலும் ஒரு சிலருக்கு எல்லாமே சொத்து விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். லாப குருவால் உங்களுக்கு தேவையான பொருள் வருவாயாக இருந்தாலும் சரிங்க, பணம் வருவாயாக இருந்தாலும் சரி, தேவைக்கு கட்டாயம் உடனே கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபத்தை நோக்கி செல்லும். இருந்தாலுமே விரயஸ்தானத்தில் ஜீவனாதிபதி செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்யறதுனால வரவு செலவுல கொஞ்சம் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்கிறவங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்களோட நேரடி பார்வையில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அது அவசியமாகவும் பார்க்கப்படுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே ஓரளவுக்கு குறைஞ்சிடுங்க. தம்பதிக்குள் ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு இருக்கும். உங்களோட வேலைகளை உங்களோட மேற்பார்வையில் செய்யுங்க, கட்டாயம் நல்லது நடக்கும். யாரை நம்பியும் உங்களோட வேலைகளை ஒப்படைக்காதீங்க. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 17, அக்டோபர் 13, 14. அன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பரில் 20, 26, 29, அக்டோபரில் 2, 8, 11, 16ங்க. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பரிகாரமாக அச்சிறுப்பாக்கம் ஆட்சிபுரீஸ்வரரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் படிப்படியாக குறையிறது நீங்கள் கண் கூட காண முடியுங்க. இதன் பிறகு நாம் கடகம் ராசியில் உள்ள ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் கடகம் ராசியில் உள்ள ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் இந்த புரட்டாசி மாதம் இதுவரைக்கும் இருந்ததை விடவே ஒரு நன்மையான சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உங்களால் கூடிய விரைவில் அடைய முடியும். கேட்ட பணம் கேட்ட நேரத்துக்கு உங்களது கைக்கு வந்து சேருங்க. புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சி ஏதாவது இருந்தால் கட்டாயம் இந்த மாதம் நிறைவேறும். ஒரு சிலருக்கு எல்லாமே வீடு கட்டும் வேலையில் ஈடுபட போறீங்க. மாணவர்களுக்கு இதுவரை இருந்ததை விடவே இந்த மாதம் படிப்பில் ரொம்பவும் அக்கறையாகவும் ஆர்வமாகவும் காணப்படுவாங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழில் இருந்த அந்த தொழிலில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளில் இருந்த தடைகள் அனைத்துமே இனி உங்களை விட்டு ஓடுதுன்னே சொல்லலாம். உற்பத்தி தொழில் விஷயத்தில் அதிகரித்து காணப்படும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இதுவரைக்கும் தொழிலாளர்களுடன் உங்களுக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க. குரு, சூரியன், கேதுவால உங்களது கனவுகள் எல்லாமே நிறைவேறும் ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடப்பதற்கு சிறப்பான மாதம் இந்த மாதம். குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைஞ்சிடுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்களின் நிலை உயர்ந்து காணப்படும். உங்களோட கோரிக்கைகள் உங்களது இல்லத்தில் வெற்றி அடையுங்க. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வழியில தடைபட்டு இருந்த வேலை இந்த காலகட்டங்களில் சுமூகமாக முடியுங்க. வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளி கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்திருந்த நல்ல தகவல்கள் கிடைக்குங்க. நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. நீங்க செஞ்சுட்டு வர தொழில் இப்போ இருக்கிறத விடவே நல்ல முன்னேற்றம் காணும். வருமானம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர்ல 17, 18, அக்டோபர்ல 14 வருதுங்க. அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர்ல 20, 23, 29, அக்டோபர்ல 2, 5, 11. இந்த தினங்கள் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட நாட்களில் செய்வதன் மூலம் சிறப்பான காரியங்கள் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு இருக்கும் வழக்குகள் சாதகமாக சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.